ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹர்லின் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஹாய் சொல்லிடு. சாட்டர்டே சண்டே வந்தாலே நம்மளையும் இந்த நான்வெஜ்ஜையும் பிரிக்க முடியாது. இன்றைக்கி நாங்கள் சீ ஃபுட் வாங்க தான் போயிருந்தோம். பக்கத்தில் வாங்கி போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தோம். சிறியது முதல் பெரியது வரைன்னு சொல்லிட்டு எல்லா ஃபிஷ் வெரைட்டிஸும் இருந்தது. நாங்கள் கிராப் வாங்குற ஐடியாவில் தான் போயிருந்தோம். ஸோ கிராபும் கொஞ்சம் ப்ரானும் வாங்கிட்டு அங்கேயே கொடுத்தும் க்ளீனும் பண்ணியாச்சு. வர்ற வழியில் ஒரு இளநீர் வாங்கி குடிச்சிட்டு பூஸ்டப் ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுமே ஆளுக்கு ஒரு வேலைன்னு எடுத்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும், உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். நண்டை ஃப்ரை பண்ண மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெப்பர், சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிட்டேன். தென் குழம்புக்கு ஸ்பைசஸ் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள்னு எல்லாத்தையுமே போட்டு வதக்கி நண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு வாட்டர் ஊற்றிட்டு தேங்காய், சோம்பு, குருமிளகெல்லாம் அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து மொத்தமாக வேக வச்சாச்சு. சைட்லேயே நண்டையும் ஃப்ரை பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக தாளிசம் பண்ணி ஊற்றுனா கம கமன்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஆறாமற பொறுமையாக உட்காந்து சாப்பிடணும். ஃபைனலாக சூப்பராக செஞ்சாச்சு, ஹாப்பியாக சாப்பிட்டாச்சு.